எல்லா புகழும் இறைவனுக்கு. குர்ஆன் இறைவனுடைய வேதமாக இருக்கின்றது என்பதை, குர்ஆன் இறைவனுடைய வேதம் என்று எவர்கள் சாட்சியம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சாட்சியமாக இருக்கின்றது இந்த குர்ஆன். இந்த குர்ஆன் இறைவனுடைய இறைவேதம்தான் என்று உறுதி கொள்ளக்கூடிய நிலையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும், அதை எவ்வாறு நாம் பின்பற்ற வேண்டும் என்று நான் சிந்தனை அடிப்படையிலே ஒவ்வொரு வசனங்களை பார்க்க வேண்டும். அத்தியாயம் 90 நகரம் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் 1வது வசனம் என்ன நம்மோடு அது பேசுகிறது, அது நமக்கு என்ன ஒரு அறிவுரைகளை கொடுக்கின்றது, இந்த வசனத்திலிருந்து நாம் சிந்திக்க வேண்டியது என்ன என்பதை நாம் படிக்கும்போது, வேதம் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள், இறைவனை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள், இந்த குர்ஆன் தான் நமக்கு வழிகாட்டும் என்று எவர்கள் எடுத்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கும், இன்னும் வேதத்தை அறியாதவர்கள், குர்ஆன் என்று தெரியாதவர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் மனதில் சரியானதாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். மனம்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்க வேண்டும். ஒரு பொருள் வேண்டும் என்று சொன்னால், ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, அது மனதுதான் தீர்மானிக்க வேண்டும். மனதுக்கு பிடிக்க வேண்டும். அப்போ மனதுக்கு பிடிக்க வேண்டும் என்று இருக்கும்போது மனம்தான் பதில் சொல்லுகிறது. எது சரியானது எது தவறானது என்று மனம் என்ன செய்யுது, ஒரு பதில் சொல்லுகிறது. எப்போது நாம் அதில் கவனக்குறைவாக இருக்கின்றோமோ அப்போது இந்த மனமானது குழப்பத்தில் அது ஆயிரும், குழப்பத்தில் அது ஆகிவிடுகிறது. அதனால் நாம் இந்த பூமியில் நிறைய இடங்கள் நம்ம பறந்து செல்கிறோம், நிறைய இடங்களுக்கு நம்ம பறந்து செல்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட ஊர்களை சில நேரத்தில் நம்ம தீர்மானிக்கிறோம். இந்த ஊர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கிறோம். இதில் வாழ முடியுமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறோம். எல்லா வசதிகளும் இருக்கின்றதா அப்படின்னு தீர்மானிக்கிறோம். நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி தேடிக்கொள்ளலாம் என்று நம்ம தீர்மானிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் தேடிக்கொள்கிறான். முதல்ல சிந்திச்சு பார்க்கான், அறிவை கொண்டு பார்க்குறான். இல்லை என்று சொன்னால் எந்த பூமியிலனாலும் இறைவன் நம்மளை வாழ வைப்பான் என்று நம்பக்கூடியதும் இருக்கின்றது. இதே போன்று எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் முதல்ல நம்முடைய தேவைகள் எப்படி, நம்மளுக்கு பயன்பாடுகள் எப்படி, நம்மளுக்கு பயன்படுமா, ஒரு இடத்துல போய் பிள்ளை குட்டிகளோட போய் இருக்க போகிறோம், மனைவி மக்களோட போய் இருக்க போகிறோம், நம்முடைய பொருளாதாரத்தை அதில் நாம் போட போகிறோம், அதிலிருந்து நம்முடைய வருமானத்தை நாம் சாப்பிட போகிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கின்றதா என்றெல்லாம் இந்த மனிதன் சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாயம் 90ல் 1வது வசனம் என்ன பேசுகிறேன்னு சொன்னால், இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நகரத்தை வேதம் எங்கேயுமே பேசுவதில்லை. வேதம் என்பது பொதுவானது மனிதர்களுக்கு. இதில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மனிதர்களாக அந்த வேதத்தை கடைபிடித்து ஏற்கனவே இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, இல்லது பிற்காலத்தில் இந்த வேதத்தை படித்துக்கொண்டு இந்த குரானை படித்துக்கொண்டு இந்த குரானை பின்பற்றக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த நகரத்தில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு இந்த குரான் எல்லா இடங்களுக்கும் சென்று விட்டது. ஒரு இடத்துல இல்லை, ஒரு புனிதம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல அது இல்லை. இந்த குரான், இந்த புனிதம் சொல்லக்கூடிய இந்த குரான் எல்லா இடங்களிலும், எல்லா நகரங்களிலும், எல்லா ஊர்களிலும் இது பயணித்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய வார்த்தைகளிலும் இது சரி இருந்து கொண்டே இருக்கின்றது. வேதம் என்னவென்று தெரியும், குரான் என்று சொன்னால் என்னவென்று தெரியும் பெரும்பகுதியான மனிதர்களுக்கு. அப்படிப்பட்ட இந்த வேதம் என்ன நமக்கு பேசுகிறது என்று சொன்னால், இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன், இந்த நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று சொல்லும்போது நாம் எங்கே நம்ம இருக்கிறோமோ, எங்கே நம்ம இருக்க போகிறோமோ, எந்த ஊரை நாம் இது பண்ணுறோமோ, ஒவ்வொரு நகரத்தின் மீதும் இறைவன் என்ன செய்கிறான், ஒரு சத்தியத்தை நம்மளுக்கு கொடுக்குறான். என்ன சத்தியம் என்று சொன்னால், இறைவன் எப்போது ஒரு விஷயத்தை சத்தியம் செய்கின்றான், என்னைக்கு மனிதர்கள் வாழ்கிறார்களோ அந்த மனிதர்கள் வாழக்கூடிய அந்த இடம்தான் நகரமாக மாறுகிறது, அது பட்டணமாக மாறுகிறது, பெரிய சிட்டியாக மாறுகிறது, பெரும் பெரும் ஊர்களாக, பெரும் பெரும் மாநிலமாக அது அங்கே மாறுது. யார் வாழும்போது? மனிதர்கள் வாழும்போது. அந்த மனிதர்கள் வாழவில்லை என்றது அது பொட்டல் காடாக இருக்கும், இல்லைன்னா பாலைவனமாக இருக்கும், இல்லை காடாக இருக்கும். மனிதன் எப்போது வாழ்கிறானோ அப்போது நகரம் என்றும் ஊர் என்றும் தெரு என்றும் அங்கே என்ன செய்து சொல்லப்படுகிறது. அதே போன்று இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று வேதம் குரான் சொல்லுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு நகரத்தில் நீங்கள் தங்கியிருக்கும் போது, ஒவ்வொரு நகரத்தில் தங்கியிருக்கும் போது நிச்சயமாக இறைவன் சொல்கிறான், உங்களுக்கு உண்டான விஷயம் அங்கு கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும். எப்போது என்று சொன்னால், நீங்கள் இறைவன் எதை உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றானோ அது பிரகாரம் நீங்கள் இருக்கும்போது ஒவ்வொரு நகரத்தையும் இறைவன் நமக்கு சத்தியமாக நம்ம சொல்லி காட்டுகின்றான். ஏனென்று சொன்னால், நம்முடைய பொருளாதாரத்தை தேடி செல்வதும், நம்முடைய பிள்ளைகளையும், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய நம்முடைய மனைவி, மக்கள், நம்முடைய பொருளாதாரம், ஒரு வீடு வாங்குறதா கூட அது எப்படி இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒரு வியாபாரம் செய்கிற அப்படின்னாலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற நிலையில் ஒவ்வொரு மனிதனும் எண்ணக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் சொல்கிறான், எந்த நகரத்தில் நீங்கள் குடியிருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றீர்களோ அந்த நகரத்தின் மீது இறைவன் நமக்கு சத்தியம் செய்கின்றான். ஒவ்வொரு நகரத்திலும் நாம் எப்போது மனசாட்சியுடன், நியாயத்துடன், நீதியுடன் நாம் எப்போது வாழ்கின்றோமோ அந்த நகரத்தின் மீது இறைவன் கண்டிப்பாக சத்தியம் செய்கின்றான். இறைவனுடைய சத்தியம் எப்போது நம் முன்னிலை நிலைத்து நிற்கின்றதோ, இறைவன் எப்போது அது சத்தியம் கொடுக்கின்றானோ அதில் உண்மை இருக்கும், நியாயம் இருக்கும், நீதி இருக்கும், எந்த துன்பங்களும் அங்கு இருக்கின்றது. ஏன்னா இறைவனுடைய வாக்கானது ஒவ்வொரு அகிலங்களிலும் ஒவ்வொரு இடங்களிலும் அது கண்டிப்பாக பதிவாகி இருக்கின்றது. எனவே இறைவன் எப்போது நம்மளுக்கு சத்தியமாக ஒரு விஷயத்தை கொடுக்கின்றானோ அந்த நகரம் நம்மளுக்கு பாதுகாக்கப்பட்டதாக கண்டிப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் 90:1 நம்மோடு பேசுகிறது.